Welcome to 5 Min Videos. இந்தோனேஷியாவில் இப்போ ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்க மக்கள் indonesia அரசாங்கத்துக்கு எதிராக ஜகார்த்தா உட்பட பல்வேறு முக்கியமான நகரங்கள்ல மிகப்பெரிய ப்ராட்டஸ்ட் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க என்ன பிரச்சனைனா, இப்போ அங்க இருக்க ரூலிங் கவர்மெண்ட் indonesia மக்களுக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை செஞ்சு வருவதா கடந்த சில வருடங்களாவே குற்றச்சாட்டுகள் எழுந்துகிட்டே இருக்கு. அதோட ஒரு வடிவமா தான் தங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக கடந்த ஒரு வருஷத்துக்கு மேல ஒன் பீஸ் அனிமேல வர்ற ஸ்ட்ராஹேட்டோட ஜாலி ராஜரை பல இடங்களையும் கட்டி தங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு வந்தாங்க. இப்படி இருக்க நிலையில லாஸ்ட் இயர்ல நினைக்கிறேன், அங்க இருக்க ரூலிங் கவர்மெண்ட் அந்த நாட்டோட எம்பிஸ்க்கு 50 மில்லியன் இந்தோனேஷியன் ருபீஸை கொடுப்பதா அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இதுதான் அங்க நடக்கிற பிரச்சனைகளுக்கான மூல காரணமே. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏண்டா நாங்க மாசம் மாசம் வாழ்க்கையை ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்கும்போது உங்களுக்கு ஹவுசிங் அலவன்ஸ்க்காக $3000 ஆடான்னு கொதிச்சு போயிருக்காங்க. ஆக்சுவலா அவங்க சைட்ல நியாயமும் இருக்குதான். Because ஆவரேஜா ஒரு இந்தோனேஷியன் சிட்டிசனோட மாச சம்பளத்தை கம்பேர் பண்ணும்போது இப்போ எம்பிஸ்க்கு புதுசா அறிவிக்கப்பட்டிருக்க ஹவுசிங் அலவன்ஸ்ன்றது 10 மடங்கு அதிகம். இதுவே ஏழ்மை நிலையில் இருக்க ஒரு இந்தோனேஷியன் சிட்டிசனோட சம்பளத்தை கம்பேர் பண்ணும்போது அப்படியே 20 மடங்கு அதிகம். இதுக்கும் அங்க இருக்க எம்பிஸ்க்கெல்லாம் சம்பளமும் தனியா கொடுக்கப்படுது. அந்த சம்பளம் அண்ட் அவங்களுக்கு கொடுக்கப்படுற மத்த அலவன்ஸ் எல்லாம் சேர்த்துனாலுமே கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு 50 மில்லியன் இந்தோனேஷியன் ருபீஸை கவர்மெண்ட் இவங்களுக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அமௌண்ட்டை கேட்கும் போது உங்களுக்கு பெருசா தெரியலாம். ஆனா உண்மையில இந்தோனேஷியன் மணியோட வேல்யூ ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு இந்தியன் ருபிக்கான இந்தோனேஷியன் மணி வேல்யூ 186 ரூபாய். இதை வச்சு கால்குலேட் பண்ணும்போது அவங்களுக்கு தோராயமா ஒவ்வொரு மாசமும் கிட்டத்தட்ட 2,67,000 ரூபாய் கிட்ட கொடுக்கப்பட்டு வருது. அதாவது இந்திய மதிப்புல. indonesia மாதிரியான ஒரு சின்ன நாட்டுக்கு இந்த அமௌண்ட்ன்றது ரொம்ப பெருசு. இப்படி இருக்க நிலையில தான் இப்போ அங்க ரூலிங்ல இருக்க பார்ட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ் எல்லாருக்குமே, அதாவது அங்க 582 பேர் எம்பிஸா இருக்காங்க, அவங்க எல்லாத்துக்குமே ஹவுசிங் அலவன்ஸா 50 மில்லியன் இந்தோனேஷியன் ருபீஸை தருவதா அறிவிச்சிருக்காங்க. இதை இந்திய ரூபாய் மதிப்புல கன்வெர்ட் பண்ணா ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த 2,67,000 ரூபாய் மாதிரியே அப்படியே இன்னொரு மடங்கு சேர்த்து கொடுப்போம்னு இப்போ இருக்க இந்தோனேஷியன் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இதனாலதான் அங்க இருக்க மக்கள் ரொம்பவே டென்ஷன் ஆகியிருக்காங்க போல. மக்கள் மத்தியில ரொம்ப நாள் புகஞ்சிட்டே வந்த இந்த பிரச்சனை கடந்த மாசம், அதாவது ஆகஸ்ட் 25ஆம் தேதி வாக்குல ஒரு சின்ன ப்ராட்டஸ்டா வெளிப்பட்டிருக்கு. இந்தோனேஷிய தலைநகரம் ஜகார்த்தாவில் தான் இதுக்கு எதிரான சிறிய அளவிலான போராட்டம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் அடுத்த 2 நாட்கள் அந்த ப்ராட்டஸ்ட் தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. நாளாக நாளாக அந்த ப்ராட்டஸ்ட்ல கலந்து கொள்றவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே வந்திருக்கு. முதல்ல ஒரு சின்ன குரூப்னால ஆரம்பிக்கப்பட்ட இந்த ப்ராட்டஸ்ட்ல போக போக மாணவர்கள், லேபர் யூனியனை சேர்ந்தவங்க, இது மட்டும் இல்லாம கிக் ஒர்க்கர்ஸ்னு பல பேர் இந்த ப்ராட்டஸ்ட்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. எல்லா நாடுகள்லயும் நடக்கிற மாதிரி ஆரம்பத்துல இந்த போராட்டங்களை இந்தோனேஷியன் கவர்மெண்ட் அவ்வளவா கண்டுக்கல, அவங்கள கிண்டல் பண்ணவும் செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஆகஸ்ட் 28ஆம் தேதி வாக்கிலெல்லாம் ப்ராட்டஸ்ட் ரொம்பவே தீவிரமடைஞ்சிருக்கு. அப்போ ஒரு எதிர்பாராத சம்பவமும் நடந்திருக்கு. 21 வயசான ஒரு டெலிவரி டிரைவர் ஒரு போலீஸ் ட்ரக்னால மோதி கொலை செய்யப்பட்டாரு. இதை அந்த நாட்டு அரசாங்கம் தெரியாம நடந்த ஒரு விபத்துன்னு தான் சொல்றாங்க. ஆனா ப்ராட்டஸ்ட் பண்றவங்க மத்தியில இது இந்தோனேஷியன் கவர்மெண்ட்னால வேணும்னே செய்யப்பட்ட விஷயம் தான்ற மாதிரி ஒரு செய்தி பரவி இருக்கு. ஒரு டெலிவரி ஒர்க்கர் போலீஸ்னால கொலை செய்யப்பட்டுட்டாருன்ற செய்தி இந்தோனேஷியாவோட முக்கியமான நகரங்கள்ல பரவி பல நகரங்கள்ல அதுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. அண்ட் ஆகஸ்ட் 29ஆம் தேதி வாக்கிலெல்லாம் இந்த ப்ராட்டஸ்ட் ரொம்ப பெரிய அளவுல இந்தோனேஷியாவுல போக ஆரம்பிக்குது. போலீஸ் ஓபன் ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்டவங்களை போலீஸ் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. இதுக்கு எதிராக ப்ராட்டஸ்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜகார்த்தாவில் ஆகஸ்ட் 30ஆம் தேதி பார்லிமெண்ட்டுக்குள்ள பூந்தவங்க பார்லிமெண்ட்டுக்கு தீ வச்சு எரிச்சு விட்டுருக்காங்க. இதுல அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த 3 அதிகாரிகள் இறந்து போயிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த பிரச்சனை ரொம்ப பெரிய அளவுல போய்கிட்டே இருந்திருக்கு. இதனால ஆகஸ்ட் 30ஆம் தேதி ராத்திரியெல்லாம் இந்தோனேஷியாவோட பல முக்கியமான நகரங்கள்ல ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை தான் நிலவி வந்திருக்கு. அதே சூழ்நிலை தான் நேத்து, அதாவது ஆகஸ்ட் 31ஆம் தேதியும் நிலவி வந்திருக்கு. இப்படியே போச்சுன்னா இது இந்தோனேஷியாவுக்கு பெரிய அழிவை கொண்டு வந்து விடும்னு புரிஞ்சுகிட்ட பிரசிடென்ட் பிரபோவோ நேத்து ஈவினிங் எம்பிஸ்க்கு அறிவிக்கப்பட்டிருந்த அந்த ஹவுசிங் அலவன்ஸை நிறுத்தி வைப்பதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறமா போராட்டங்கள் ஓய்ந்திருப்பதா சொல்றாங்க. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.